ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழி மாதத்தின் சிவ அனுபவத்தை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு மார்கழியினுடைய இருபத்தி மூன்றாவது நாள். இந்த நாள்ல நாம சிந்திக்க போறது பஞ்ச சபையில ஐந்தாவது சபையாக விளங்கக்கூடிய சித்திர சபை. திருக்குற்றாலம் அப்படிங்கிற இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த சித்திர சபையை பத்தி இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. குற்றாலம் அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது அருவிதான். இந்த குற்றால அருவி, இங்கே சூழ்ந்திருக்கக்கூடிய மலை, இந்த இயற்கை அமைப்பு, இவை அனைத்துக்கும் காரணமாக, இவை அனைத்துக்கும் தலைவனாக இறைவன் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய இடம்தான் குற்றாலநாதரினுடைய திருக்கோயில். குற்றாலம் போற எத்தனை பேரு இங்க போய் சாமி கும்பிடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா குற்றாலம் போற அத்தனை பேரும் இங்க போய் ஒரு முறையாவது இந்த பெருமானை வழிபட்டு பாருங்க. அவ்வளவு அழகான அற்புதமான திருத்தலம் இந்த திருத்தலம். இங்கு இப்படி ஒரு தலம் உருவாகுவதற்கு காரணம் யாரு அப்படின்னா தமிழ் முனிவராகிய அகத்தியர். அகத்தியர் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் நடைபெறுகின்ற திருமணத்தை பார்க்கறதுக்காக கைலை மலைக்கு போறார். கைலாயத்துல ஒரே கூட்டம், எல்லாரும் போய் கைலையிலேயே சேர்ந்த காரணத்தினால பாரம் அதிகமாகி வடகோடு தாழ்ந்து தென்கோடு உயர்ந்து விட்டது. சமப்படுத்தணும், என்ன பண்றதுன்னு சிவபெருமான் கூட்டத்துல தேடினாரா, ஒரு ஓரமா குள்ள முனிவராக நின்று கொண்டிருந்தார் அகத்தியர். அவரை கூப்பிட்டார், அகஸ்தியா இங்க வா, எல்லாரும் ஒரே இடத்துல ஒரே நேரத்துல கூடினதுனால பாரம் அதிகமாச்சுப்பா, வடகோடு தாழ்ந்து விட்டது, தென்கோடு உயர்ந்து விட்டது, சமப்படுத்தணும், நீ பொதிகை மலைக்கு போ அப்படின்னு சொல்றார். சாமி, கண்கொள்ளா காட்சியான உன்னுடைய திருமணத்தை காணப்போகிறோம் என்ற ஆவலோட ஓடி வந்தனே, என்ன இப்படி கல்யாணத்தை பார்க்காத மாதிரி அனுப்பி விடுறீங்களே சாமி, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு இவர் புலம்புறார். அவர் உடனே சொல்றார், திருமணத்தை தானே பார்க்கணும், கவலைப்படாத, நீ போ, இங்க நடக்கிற திருமண காட்சியை அங்கிருந்து நீ பாப்ப அப்படின்னு ஆசி கூறி அனுப்பினார். எப்போ பாருங்க சுவாமி லைவ்ல வந்து, இன்னைக்கு நம்ம லைவ் டெலிகாஸ்ட்னு சொல்றோம் இல்லையா, இதை என்னைக்கோ சிவபெருமான் அகத்தியருக்கு காட்டி இருக்கிறார். அப்படி அகத்தியர் கைலையிலேருந்து புறப்பட்டு அவர் வந்து சேர்ந்த இடம்தான் பொதிகை மலை. இந்த பொதிகை மலையில கல்யாண சுந்தரராக அவர் இறைவனை தரிசனம் செய்து பார்வதி பரமேஸ்வரனுடைய திருமணத்தை ரசித்து வழிபட்டு அருள் பெற்றார். அவரால் நமக்கு கிடைக்கப்பட்ட பல விஷயத்துல ஒண்ணுதான் இன்னைக்கு நம்ம வழிபடக்கூடிய குற்றாலநாதருடைய ஆலயம். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெருமையை நாம எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா, அவருடைய வரலாற்றை கேட்கிற போதே அகத்தியர் எந்த அளவிற்கு அந்த பெருமானை நமக்கு காட்டணும்னு நினைச்சிருக்கிறார் அப்படிங்கிறது தெளிவா தெரிய வரும். ஆதியில இன்னைக்கு நாம வழிபடக்கூடிய இந்த கோவில் பெருமாளுடைய கோயிலாகவே அமைந்திருந்தது. அதாவது நாராயணர் வழிபாட்டை உடைய ஒரு நாராயணருடைய ஆலயம் தான் இது. இந்த நாராயணர் ஆலயத்திற்கு உள்ளே தான் அகஸ்தியர் நுழைகின்றார்.
இவர் நல்ல திருநீர் அணிந்து ருத்ராட்சம் அணிந்து பார்த்த உடனே ஒரு பழுத்த சைவர் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இவர் சைவ கோலத்துல உள்ளே செல்லுகின்ற போது துவார பாலகர்கள் அவரை தடுத்து நிறுத்துகிறார்கள். உள்ளே செல்லக்கூடாது, உள்ளே பெருமாள் உரைகின்றார், ஆகவே உங்களுக்கு உள்ள அனுமதி இல்லை அப்படின்னு அவரை அனுப்பிச்சு விட்டுறாங்க. என்ன பண்றது, சிவ வழிபாடை எப்படி செய்யறது அப்படின்னு யோசித்த அவர் என்ன பண்றாரு, பக்கத்துல இருக்கிறது இளஞ்சி அப்படின்னு ஒரு ஊர். இன்னைக்கும் நம்ம அங்க போனோம்னா அழகா பக்கத்துல இருக்கிற இளஞ்சிக்கும் போயிட்டு வாங்க. அழகான முருகர் கோயில். முருகப்பெருமானை போய் வணங்கி முருகப்பெருமான்கிட்ட சொல்ற, சுவாமி சிவ வழிபாடு செய்ய வந்த எனக்கு இது போல் நிகழ்ந்து விட்டது, என்னால் சிவ வழிபாடு செய்ய முடியவில்லை அப்படின்னு முறையிடுகின்றார். முறையிட்ட உடனே முருகப்பெருமான் அவருக்கு ஒரு யோசனை சொல்றார். அகத்தியரே, உங்களுக்கு நான் ஒரு யோசனை சொல்றேன், நீங்க என்ன பண்ணுங்க, நல்ல துளசி மாலை போட்டுக்கோங்க, நெத்தியில பெருசா திருமண் இட்டுக்கோங்க, வைணவரை போல உங்களுடைய உருவத்தை மாற்றிக்கொள்ளுங்கள், அப்போ உங்களை உள்ள அனுமதிப்பாங்க, உள்ள போய் நீங்கள் நினைத்த சிவ வழிபாடை அந்த இடத்தில் மேற்கொள்ளுங்கள், இறைவன் என் தந்தையார் உங்களுக்கு அங்கு சிவமாகவே காட்சி தருவார் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே இவர் என்ன பண்ணாரு, நேரா கிளம்பி ஒரு வைணவரை போல தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கொண்டு உள்ளே நுழைகின்றார். உள்ள வந்துட்டார். பார்த்தா வைஷ்ணவர் மாதிரி இருந்தார். இவரை யாரும் தடுத்து நிறுத்தலை, உள்ள வந்துட்டார். முருகப்பெருமான் சொன்னது போலவே சங்கையும் சக்கரத்தையும் கையில் தாங்கி நாராயண கோலத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள் அகத்தியர் உள்ளே வந்த உடனே எப்படி காட்சி தருகிறாராம், மானும் மழுவும் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோலத்துக்கு மாறிட்டார். அகத்தியரோ ஒரு குள்ளமான முனிவர், அப்படி சொல்லக்கூடாது பெரியவங்களை, ஆனாலும் அகத்தியரை குள்ளமான முனிவர் அப்படின்னு சொல்லி சொல்லியே நிறைய இடங்கள்ல அந்த கதைகள் நமக்கு வருகிறது. அவர் என்ன பண்றார், உயரமா சிவபெருமான் காட்சி தந்தாரா, நான் எப்படி சுவாமியை அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ணி வழிபடுவேன் அப்படின்னு தன்னுடைய கையை வச்சு குறுகுக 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 அப்படின்னு அவர் என்ன பண்ணிட்டாராம், வளர்ந்திருந்த பெருமாளை அப்படியே சின்னதா சிவலிங்கமா மாத்திட்டார். தன் கை வைத்து அழுத்திய தடம் சுவாமி மேல அப்படியே பதிந்து விட்டது. இன்னைக்கும் குற்றாலநாதர் மேல அவர் கை வைத்த தடம், அந்த பதிந்த தடத்தை பார்க்கலாம். அப்படி அவர் அழுத்த சுவாமி லிங்கத்திருமேனியாக மாறிவிட்டார். இன்றைக்கு இது சைவத்தின் ஆலயமாக, சிவ வழிபாட்டை உடைய கோயிலாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா அகத்தியருக்கு தான் அந்த நன்றிகள் போய் சேரும். அப்படி சிவ வழிபாட்டை மேற்கொள்ள ஆரம்பிக்கின்றார். பூமி தேவியின் ஸ்வரூபம் தாயாரினுடைய ஸ்வரூபமாக அம்பிகையாக இங்கே நமக்கு அருள் புரிகின்றாள். குழல் வாய் மொழி அம்மை அப்படின்னு அம்பிகைக்கு திருநாமம் இந்த ஆலயத்துல அமைய பெற்றிருக்கிறது. இறைவன் இந்த இடத்துல சித்திர சபை அப்படிங்கிற சபையில எழுந்தருளக்கூடிய நாதராக நமக்கு காட்சி தருகிறார். சித்திரங்கள் அப்படின்னா ஓவியங்கள். இந்த ஓவியத்தின் மூலமாக இறைவனுடைய நடனத்தை நாம் பார்த்து ரசித்து வழிபாடு செய்வது. இந்த சித்திர சபையிலே இறைவன் ஆடி காட்டிய அந்த தாண்டவத்திற்கு திரிபுர தாண்டவம் அப்படின்னு பேரு. இந்த தாண்டவம் அமைந்திருக்கக்கூடிய சித்திர சபை எங்க இருக்கு அப்படின்னா குற்றாலநாதர் கோயிலுக்கு மிக அருகாமையிலேயே பக்கத்திலே தான் இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது அங்க போறதுக்கு. அந்த நடராஜ பெருமானுடைய கோலம் மட்டும் இல்லாமல் இன்னும் பல பல அற்புதமான காட்சிகள் எல்லாம் அங்க சித்திரமாக வரையப்பட்டிருக்கும். அதுல மிக முக்கியமா பாத்தீங்கன்னா அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் மதுரையில நடந்தது இல்லையா, அந்த அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களையும் இங்கே மிக அழகாக சித்திரமாக வரைந்து வைத்திருப்பார்கள். சித்திர சபையில அழகா நடராஜ பெருமான் திரிபுர தாண்டவம் ஆடிய அந்த மூர்த்தியை பிரதானமாகவும் மற்ற அனைத்தும் சுத்தி வரையப்பட்டிருக்கக்கூடிய மூலிகை ஓவியங்களாக இங்கே விளங்குகின்றது. பிரம்மதேவர் சிவபெருமானை வழிபட்டு ஓவிய ரூபமாக இந்த இறைவன் இருந்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு இந்த சபை உருவாகியதாகவும் ஒரு வரலாறு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப அழகா ஆனந்தமா இந்த இடத்துல நடராஜ பெருமான தரிசனம் பண்ணலாம். இங்க நடராஜருக்கு நடைபெறக்கூடிய திருவிழாக்கள் கூட ரொம்ப ரொம்ப விசேஷமான திருவிழாக்களாகவே நடைபெறுகிறது. பச்சை இலையான மறிக்கொழுந்தினால் இவரை அலங்காரம் பண்ணக்கூடிய பச்சை சாத்து, சிகப்பு சாத்து அப்படின்னு ரொம்ப அழகா இங்க நடராஜ பெருமானுடைய விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு சபையாகத்தான் இந்த சித்திர சபை அப்படிங்கிறது நமக்கு காட்சி தருகிறது. குற்றாலம் போறவங்க கண்டிப்பா குற்றாலநாதரை போய் வழிபாடு பண்ணுங்க. குற்றாலநாதரை வழிபாடு பண்றவங்க சித்திர சபையில் இருக்கக்கூடிய பெருமானையும் வழிபடுங்க. அவ்வளவு அருமையான திருத்தலம் இந்த திருத்தலம்.
இன்றைக்கு திருப்பள்ளி எழுச்சியினுடைய பாடலையும் திருப்பாவை பாடலையும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறிக்கழல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவரியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மாரிமலை முழஞ்சில் மன்னிக் கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கண்ணே போந்து அருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய்.
சிவபெருமானுடைய பஞ்ச சபைகளில நிறைவு சபையாக விளங்கக்கூடிய இந்த சித்திர சபை ரொம்ப அழகா குற்றாலத்துல இருக்கக்கூடிய சபை. இதை இன்னைக்கு நம்ம சிந்தனை பண்ணினோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய மார்கழி மாதத்தினுடைய சிவ அனுபவத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.